அனைவருக்கும் நமஸ்காரங்கள். உலகெங்கிலும் வாழும் எனது அருமை மிதுன ராசி நேர்களே, மிதுன லக்ன நேர்களே, இந்த வீடியோ உங்களுக்காக மட்டும்தான் ரொம்ப ஸ்பெஷலாக ரொம்ப பெஸ்ட்டாக கொடுக்கணும் அப்படின்னு நினச்சிட்டு இந்த வீடியோ போடுறேங்க. இந்த வீடியோவில் 3 விஷயங்கள் நான் முக்கியமாக தெரிஞ்சுக்கிட்ட விஷயங்களை இந்த வீடியோவில் சொல்கிறேன். முதல் விஷயம், மிதுன ராசிக்காரங்க சந்தோஷமாக இல்லவே இல்லை. குரு 12ல உட்காந்து ஆட்டி படைக்கிறாரு. 5 வருஷமா கண்டக சனி அஷ்டம சனியை அனுபவிச்ச ஒவ்வொரு மிதுன ராசிக்காரங்களும் மதில் மேல் பூனையாக நமக்கு பாசிட்டிவ் நடக்குமா நெகட்டிவ் நடக்குமான்னு யோசிச்சு யோசிச்சு மன வியாதி வந்தவர்களாக ரொம்ப குழம்பி போய் ஒரு விஷயம் நடக்குமா நடக்காதாங்கிற தெளிவு இல்லாமல் இருக்காங்க. கூடவே செவ்வாய் பகவான் சேர்ந்து அமர்ந்து உங்களுடைய வாழ்க்கையில லாஸ்ட் ஒரு 98 நாளா உங்களுடைய அத்தனை முயற்சிகளையும் உடைத்து விட்டார் அப்படின்னே சொல்லலாம். வரக்கூடிய 2024 ஆகஸ்ட் மாதம் 26ஆம் தேதி இரவு 8 மணி முதல் இந்த செவ்வாய் பகவான் மிதுன ராசிக்கு பெயர்ச்சியாகிறார். உங்களுடைய லாபஸ்தானாதிபதியும் செவ்வாய் தான், உங்களுடைய 6ஆம் வீட்டதிபதியும் செவ்வாய் தான். ரண ரோண ருத்ரஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய அந்த செவ்வாய் 12ல போய் மறைஞ்சிட்டார். பையனை படிக்க வைக்கணும்னு நினைக்கக்கூடிய ஒவ்வொரு மிதுன ராசினியர்களும் படிக்க வைக்கிறதுக்காக தன்னுடைய சூழ்நிலையை ரொம்ப கேவலமாகவும் ரொம்ப அசிங்கமாகவும், ஏன் ஒரு விஷயம் சொல்றேனே, இந்த இடத்துல ஒரு மிதுன ராசிக்காரங்க தன்னுடைய வேலை முக்கியம், அந்த வேலையை விட்டுறக்கூடாதுன்னு தன்னுடைய குழந்தைக்கு உடம்பு சரியில்லைன்னா கூட அதை ஆபீஸ்க்கு கூட்டிட்டு போய் பார்த்துக்கிட்டு அப்படியான இந்த வேலையை முடிக்கணும், நம்ம வேலை செய்கிற இடத்துக்கு உண்மையா இருக்கணும்னு போராடுறாங்க பாருங்க. அந்த போராட்ட குணம், அதில் ஒரு நிமிடமான சந்தோஷமும் வெற்றியும் கிடைக்குமான்னு பார்த்தா சம்பளமே கிடைக்காது. மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா திருவாதிரை நட்சத்திரம் புனர்பூசம் 1 2 3 பாதங்கள், மிருகசிருஷ நட்சத்திரம் 3 4 பாதங்கள். அதிபதி புதன். இந்த புதன் கோச்சாரத்துல நல்லா இருந்தாலும் இந்த 26.08.2024 செவ்வாய் பெயர்ச்சி உங்களுக்கு புது தெம்பும் தன்னம்பிக்கையும் விடுதலையும் கண்டிப்பாக ஏற்படுத்தும். உடல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளிலிருந்து விடுபட்டு நிம்மதி கிடைக்கும்னு சொல்லலாம்.
நீங்கள் மிதுன ராசிக்காரங்க, உங்களுக்கு இந்த மாதம் லாஸ்ட் இல்லை அடுத்த மாதத்தில் ஒரு ஆப்ரேஷன் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அந்த ஆப்ரேஷன் இருக்கும்போது உங்களுக்கு எவ்வளவு டஃப்பாக இருக்குமோ, எவ்வளவு ஒரு பயம் இருக்குமோ, அதை தாண்டி ஒரு கிரிட்டிக்கலான பண சம்பந்தப்பட்ட பிரச்சனை இன்றைக்கே இருக்கும். அதை நீங்கள் சமாளித்து வருவது அப்படிங்கிறது பெரிய விஷயமா இருக்கும். கடல் கடந்து ஒரு விஷயத்தை செஞ்சால் எப்படி இருக்குமோ அந்த லெவலுக்கு நீங்கள் ஒவ்வொரு விஷயத்துக்கும் கஷ்டப்படணும். ஒருத்தங்கள்கிட்ட வாக்கு கொடுத்துட்டோன்னு சொல்லி நீங்கள் போராடுற விஷயமாக இருந்தாலும் சரி, ஒருத்தங்கிட்ட பேசிட்டோன்னு நீங்கள் சொல்லி பயப்படுற விஷயமாக இருந்தாலும் சரி, எல்லா விஷயத்துலையுமே கவனம் அப்படிங்கிறது ரொம்ப அதிகமாக இருக்கணும். கவனம் இல்லாமல் இருந்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு பல வழிகளில் ஏமாற்றம் ஏற்படும் அப்படின்னு சொல்லலாம். மனசுல சிறு சிறு ஆசைகளும் சிறு சிறு எண்ணங்களும் உடைய மிதுன ராசினியர்களுக்கு தோல்விகள் அதிகமாக வந்திருக்கும். மனசு வலிக்குது அப்படிங்கிறத தாண்டி உடலும் படுத்துது, சுத்தி உள்ளவங்களும் படுத்துறாங்க. யாருக்கு பதில் சொல்வது? எல்லா பிரச்சனைக்கும் யார் தான் காரணம்னு சொல்றது? ஒரு கூடையை பின்னி சம்பாதிக்கிறவங்க கூட நிம்மதியாக இருந்துடுறாங்க. ஆனால் கோடீஸ்வரனாக இருந்து நான் படுற கஷ்டம் எனக்கு மட்டும்தான் தெரியும்னு இந்த வீடியோவை பார்க்கக்கூடிய ஒவ்வொரு மிதுன ராசிக்காரங்களும் வருத்தப்படுறாங்க. சார், ஆண்களுக்கு பெண்களால் பிரச்சனை, பெண்களுக்கு ஆண்களால் பிரச்சனை, குடும்பத்தில் மூன்றாம் நபரால் பிரச்சனை, ஒரு பெண்களுக்கு ஆண்களால் பயமுறுத்தல், ஒரு பாதுகாப்பு இல்லாமல் இருக்கிறது, உங்களோட திருமண வாழ்க்கை அந்தரங்க வாழ்க்கை கேவலமாக போய் நிற்கிறது. ஆண்களுக்கு பெண்களால் பயமுறுத்தல்ங்கிறத தாண்டி இயலாமை. இது ரொம்ப ஃப்ராங்காக இந்த வீடியோவில் பேசணும்னா மிக மிக மோசமான சில கையாள முடியாத, நம்மளால் இந்த விஷயத்தெல்லாம் கையாள முடியாது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்களே, அந்த மாதிரி ஒரு டேர்மே வந்துருச்சு மிதுன ராசினியர்களுக்கு அப்படின்னு சொல்லலாம். பணமா போ, என்னை அடமானமே வைத்து இந்த பிரச்சனையை சமாளிக்கணும்னு இருக்குன்னா அடமானம் இருந்துட்டு போட்டோம். நகை எனக்கு வேண்டாம், வீடு வேண்டாம், வீடை வித்துடலாம். சொந்தக்காரங்க இந்த லெவலுக்கு இறங்கி சண்டை போடுவாங்களா, சரி ரைட், எனக்கு என்னுடைய சொந்தமும் வேண்டாம் பந்தமும் வேண்டாம். நான் சாப்பிடணும்னு ஏன் நினைக்கணும், நான் நிம்மதியாக தூங்கணும்னு ஏன் நினைக்கணும், என்னை பற்றி யாரும் கவலைப்படாதீங்க, என்னை தனியாக விட்டுருங்க, நான் நிம்மதியாக வாழ்ந்துட்டு போகிறேன்னு சொல்லக்கூடிய ஒவ்வொருவருக்கும் இந்த வீடியோ சமர்ப்பணம்.
உள்ளுக்குள்ள எவ்வளோ ஒரு ஆசை, எவ்வளோ ஒரு ஏக்கம், எவ்வளவு எதிர்பார்ப்பு இருக்கும். அது அனைத்தும் சுக்கு நூறாக ஒடிந்தாற் போல் திருமணங்கிற கனவையே மறந்து வாழக்கூடிய சுச்சுவேஷன் ஒவ்வொருவருக்கும் ஏற்பட்டுரும். நீங்கள் நிஜத்தில் என்னதான் உண்மையாக பழகினாலும் பழக பழக ஒருவருடைய போலித்தனம்ங்கிறத நம்ம மூஞ்சிக்கு முன்னாடி வந்து நிற்கும் பாருங்க. இதெல்லாம் நீங்கள் ரொம்ப கிரிட்டிக்கலாக ஃபேஸ் பண்ணியிருப்பீங்க. என்ன ட்ரெஸ்ஸு போடுறீங்க, என்ன சாப்பிட்றீங்க, டேஸ்ட்டாக சாப்பிட்றீங்களா, இல்லை சொன்னவங்களுக்கு வாக்கை காப்பாற்ற முடியுமா முடியாதாங்கிற சிந்தனையிலேயே ஒரு பயம் கலந்த கனவுகளை காணக்கூடிய ராசி மிதுன ராசி. உங்களுக்கு ஒரு பாசிட்டிவான சேஞ்ச், ஒரு நிறைய ஒரு மாற்றம், ஒரு சந்தோஷத்தை இந்த காலகட்டம் கண்டிப்பாக ஏற்படுத்தும். நான் நிறையா மிதுன ராசிக்காரங்கள்ட்ட சொல்கிறதே பழனிக்கு போயிட்டு வாங்க அப்படின்னு சொல்லுவேன். அதே மாதிரி நீங்கள் டெல்டா மாவட்டங்களில் இருந்தீங்கன்னா ஆதனூர் போயிட்டு வாங்க அப்படின்னு சொல்லுவேன். இன்னும் சில நேயர்களுக்கு பிரதோஷம் அட்டன் பண்ணுங்க அப்படின்னு சொல்லுவேன். ஒவ்வொருவருடைய சுய ஜாதகத்துக்கு தகுந்த மாதிரி சில அவங்களுடைய பிரச்சனைகளுக்கு தகுந்த மாதிரி கோவில்களும் சொல்லிட்டு இருக்கேன். ஜெயிக்க வைக்கும் கோவில் கூட சொல்லியிருக்கேன். அந்த வீடியோலாம் கீழே பாருங்கள், என்னோட கமெண்ட் பாக்ஸில் பாருங்கள். முக்கியமாக நீங்கள் ஒரு விஷயத்தை நல்லா ஞாபகம் வச்சுக்கணும். நம்மளுக்கு பாசிட்டிவான டேர்ம் அப்படிங்கிறது எப்பயா தான் கிடைக்கும். மிதுன ராசிக்காரங்களுக்கு ஒரு 50 நாள் பாசிட்டிவாக கிடைக்குது. இந்த 50 நாளில் நீங்கள் என்னென்ன செய்யணும், என்ன செய்யக்கூடாதுன்னு சொல்கிறேன். செவ்வாய் பயிற்சி ஆன உடனே அப்பா பிரச்சனை விட்டுது, ஆண்களுக்கு பெண்களால் ஒரு பெரிய பிரச்சனை விட்டுது, ஒரு இடம் சம்பந்தப்பட்ட பிரச்சனை சால்வ் ஆயிருச்சு, மனதில் ஏதோ ஒரு சந்தோஷமான நிகழ்வு ஏற்பட்டு விட்டது அப்படிங்கிறத எடுத்தோம் கவுத்தோம் மட்டும் நினச்சிடாதீங்க. 3 விஷயங்கள் தெளிவாக எடுத்து வைங்க. முதல் விஷயம், பணம் உங்கள்கிட்ட எவ்வளோ இருக்குது இல்லைங்கிறத வெளிப்படையாக யார்ட்டையும் சொல்லாதீங்க. உங்களுடைய பிரச்சனைகள் என்னவோ அதை தெளிவாக பேசிடுங்க. எந்த ஒரு விஷயத்தையும் போஸ்ட்போன் பண்ணாதீங்க. நாலாவது விஷயம், யாருக்கும் வாக்கு கொடுக்காதீர்கள். இந்த செவ்வாய் பெயர்ச்சி முதல் சந்தோஷத்தை என்ன ஏற்படுத்தும் அப்படின்னா, உங்களுடைய உடல் சார்ந்த பிரச்சனைகளை தீர்க்கும், மருத்துவ செலவுகளை குறைக்க ஆரம்பிச்சிடும். ஒரு ஆப்ரேஷன் மைனராக பண்ணுற மாதிரி சுச்சுவேஷன் இருக்குன்னா அது நடக்காமல் போகிறதுக்கு கூட வாய்ப்புகள் இருக்குது. பிள்ளைகளுக்கும் பெற்றோர்களுக்கும் இருக்கக்கூடிய சிறு மனவேதனை, கணவன் மனைவி கிட்ட இருக்கக்கூடிய சிறு கருத்து ஒற்றுமைகள், வெளிநாட்டிலேருந்து வர வேண்டிய பணம் வெளிநாடு போவதற்கான அமைப்பு, ஜாபில் டிரான்ஸ்ஃபரோ, ஜாபில் மேலதிகார பிரச்சனையோ, இது எல்லாமே சுமூகமாக நடப்பதற்கு இந்த 50 நாள்லேருந்து 60 நாள் சூப்பராக இருக்கும். ஃபஸ்ட்டு இந்த 26/8/2024ங்கிற டேட்டை நீங்கள் கிழிச்சிட்டிங்கன்னா போதும். 27/6/2024லேருந்து நிம்மதி பிறந்துருச்சு, ஒரு ஸ்பீடு உருவாகுது லைஃப்பில், அதுக்கான தொடக்கம் நம்மளுக்கு இருக்குது. நம்ம ஒரு வீடு வாங்கலாம், வீடு கட்டலாம், கல்யாணம் பண்ணலாம், உடல் சம்பந்தப்பட்ட டெஸ்ட்டு எல்லாத்தையுமே எடுக்கலாம், நம்மளுடைய இடம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளுக்கு உட்காந்து பேசி தீர்வு காணலாம், மனசு விட்டு எந்த ஒரு விஷயத்துலேருந்து வெளில வந்துடலாம் அப்படிங்கிற சிந்தனை ஒவ்வொரு மிதுனராசினியர்களுக்கும் ஏற்படணும். வெரி வெரி பாசிட்டிவான டே. இந்த டேலேருந்து உங்களுக்கு பாசிட்டிவான திங்ஸை நோக்கி நகர்ந்தீங்கன்னா டபுள் மடங்கு பாசிட்டிவ் கிடைக்கும். உங்களுக்கு படிப்பு, வேலை வாய்ப்பு, இதில் ரெண்டுத்தையும் ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன், ஒரு நிம்மதி ஏற்படும். உங்களுடைய செயல் யாவும் வெற்றியை நோக்கி இருக்கும். உங்களுடைய ஆசை, எண்ணம், எதிர்பார்ப்பு எல்லாமே கிடைக்கும். நீங்கள் ஒரு டிஃப்ரெண்ட்டான ஆசை எதிர்பார்க்குறீங்க, டிஃப்ரெண்ட்டான எதிர்பார்ப்பு இருக்குது, கிடைக்கவே இல்லை. அன்பு ஏமாற்றப்படுகிறது, அன்பு வஞ்சிக்கப்படுகிறது, அன்பு நம்பிக்கை துரோகத்தை கொடுக்குதுன்னா அந்த அன்பு உண்மையானதா இல்லையான்னு தெரிய வச்சிரும். உண்மையாக இருக்கிற அன்பு ரொம்ப தூரக்கமாக இருந்தாலும் பக்கத்தில் வந்துடும். இது கண்டிப்பாக இந்த டேட்டில் நடந்துடும். ரொம்ப தெளிவாக, ரொம்ப கான்ஃபிடண்ட்டாக சொல்கிறேன். நீங்கள் முயற்சி செய்தால் உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு திருப்பு முனையை இந்த நாட்கள் உங்களுக்கு உருவாக்கும். உங்களுக்கு சந்தோஷமும் நிம்மதியும் விடுதலையும் உண்டாக்கும். உங்களுடைய பழி சொல் மறைவும், உங்களுடைய பதவிகள் கிடைக்கும், உங்களுடைய பேச்சுக்கள் ஈடுபடும் அப்படின்னு சொல்லாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதாவது கொஷின் கேட்கணும்னா நான் நம்பருக்கு கொஷின் கேளுங்க. மறக்காமல் ஜாதகம் பார்க்கணுன்னா எப்போ வேணாலும் கன்சல்டேஷன் பண்ணுங்க. லாஸ்ட் ஒரு விஷயம், இந்த வீடியோ மாதிரி பல வீடியோக்கள் நான் ஒவ்வொரு மிதுன ராசிக்காரங்களுக்கும் போடணும்னு நினைக்கிறேன். சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்கள் மிதுன ராசி நண்பர்களுக்கு என்னோடய வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.